ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா உங்கள் பற்களை பாதுகாக்க சில டிப்ஸ்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். சாப்பிட்டதுக்கு அப்புறமா வாயில் எஞ்சிருக்கும் உணவு துகளில் பாக்டீரியாக்கள் பெருக்கும். ஒவ்வொரு முறை சாப்பிட்டதுக்கு அப்புறமா வாயை நன்கு கொப்பளிக்க வேண்டும். காலை இரவு என ரெண்டு வேளையும் நீங்கள் பல் துலக்குவது அவசியம். இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி உப்பு தண்ணீரில் வாய் கொப்பளிச்சுட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா பற்களுக்கு நல்ல பாதுகாப்பு ஏற்படும். சிலர் பார்த்தீங்கன்னா அதிக நேரம் பற்களை விளக்குவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பற்களை அதிக நேரம் துலக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இது பல்லின் வெளிப்புறத்தில் உள்ள எனாமலை தேய்த்துவிடும். மேற்புற ஈர்களை மேலே இருந்து கீழாகவும் கீழ்ப்புற ஈர்களை கீழே இருந்து மேலாகவும் விரலால் அழுத்தி தேய்த்தால் ஈறுகள் பற்களுடன் வலுவாக இணைந்திருக்கும். உணவு துகள்கள் பற்களின் ஈறுகளுக்கும் இடையில தங்காது. பாக்டீரியா தொற்றுக்கான வாய்ப்புகளும் குறையும். இதனால் பற்கள் பாதுகாக்கப்படும். கார்போஹைட்ரேட், சர்க்கரை பொருட்கள் போன்றவற்றை பற்சிதைவை தூண்டும் காரணிகள் ஆகும். இவற்றின் விஷ விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பற்சிதைவுக்கான வாய்ப்புகள் குறையும். பற்சிதைவு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு சிறிய கரும்புள்ளி போல தான் இருக்கும். அப்பயே நீங்கள் பார்த்துட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு உரிய ஆலோசனை செஞ்சீங்க அப்படின்னா பற்கள் பாதுகாக்கப்படும். அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய துளை மாதிரி ஆகி பற்கள் வந்து உங்களுக்கு பிடுங்கி எடுக்கிற மாதிரி நிலை வந்துடும். நீங்கள் முன்கூட்டியே மருத்துவரை பார்த்தீங்க அப்படின்னா வேர் சிகிச்சை மூலயமா உங்கள் பல்லை பிடுங்காமல் காப்பாற்றப்படும். பற்களை எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் இருந்து ஆறு மாதங்களுக்குள் செயற்கை பற்களை நீங்கள் பொருத்தி கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா மேற்பற்கள் கீழே இறங்கவோ அல்லது கீழ்ப்பற்கள் மேலே ஏறவோ பக்கவாட்ட பற்கள் சரியவோ கூடும். இதை தவிர்க்க நீங்கள் எஞ்சிய பற்களை காப்பாற்றணும் அப்படின்னா பொய்ப்பற்கள் கட்கு கட்டிக்கொள்வது அவசியமாகும். பற்களால் நகங்களை கடித்தல், பென்சில் போன்ற பொருட்களை கடித்தல், குண்டூசி மற்றும் குச்சியால் பற்களை குத்துதல் போன்ற செயல்களை நீங்கள் செய்யக்கூடாது. இது பற்களில் நோய் தொற்றை ஏற்படுத்தும். கார்பன் டை ஆக்சைடு கலந்த குளிர்பானங்களை நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா ஸ்டாரை பயன்படுத்தி நீங்கள் குடிக்கலாம். மீறி அப்படியே குடிச்சிங்க அப்படின்னா அதனுடைய அமிலங்கள் பற்களில் உள்ள எனாமலை பாதிப்பதோடு பற்களையும் அரிக்க செய்யும். குழந்தைகளுக்கு பால் புட்டியில் பால் அருந்ததுக்கு அப்புறமா குழந்தைகள் அப்படியே தூங்கிடும். இந்த சமயத்தில் வாயில் இருக்கும் பாக்டீரியாக்கள் பாலோட வினை புரிந்து அமிலம் உருவாகி பால் பற்கள் பாதிக்கப்படும். எனவே குழந்தை பால் குடித்ததுக்கு அப்புறமா சிறிது தண்ணீர் கொடுத்து நீங்கள் குடிக்க குடிக்க வைத்து தூங்க வைங்க. பற்களின் பாதுகாப்புக்கும் இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையின் அளவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. பல் மற்றும் ஈறு தொடர்பான நோய்கள் சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிகம் வர வாய்ப்பு இருப்பதால் இரத்தத்தில் சர்க்கரையோட கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது நல்லது. புகையிலை, மதுப்பழக்கம் ஈறுகளில் புற்றுநோய் ஏற்படுத்தும் சாத்தியம் இருப்பதால் அவற்றை தவிர்ப்பதும் அவசியமாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.